ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு fried rice, mixed fried rice. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எந்த ஒரு சாஸுமே சேர்க்காமலே இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸ். இதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கன் ஒரு நூற்றம்பது கிராம் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதில் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இவ்வளோ தான் போட்டிருக்கிறோம். இதை போட்டு மசாலா போட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஃப்ரை பண்ணாலே போதும். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ண வேண்டியது. இதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் நம்மளுக்கு அந்த மசாலாலாம் இருக்கும்ல, அதிலே தான் பண்ண போகிறோம் இந்த ஃப்ரைட் ரைஸ். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி அப்புறமா அதில் ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் பொடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கி அதோட ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு பெரிய குடமிளகாய், ஒரே ஒரு கேப்சிகம் அதையும் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்புறமா கேரட்டு, ஒரு பெரிய சைஸ் கேரட் ஒன்று, அதுவும் பொடிசாக கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா ஒரு ஐம்பது கிராம் அளவு பீன்ஸு, ஐம்பது கிராம் கேபேஜ் அதுவும் போட்டுக்கோங்க. கேபேஜாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப குக் பண்ண வேண்டியதில்லை, ஒரு பாதி அளவு வந்தால் போதும். அதோட உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த வெஜிடபிள்ஸ் காய்கறியோடு சேர்ந்து மிக்ஸ் எல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகி இந்த உப்பெல்லாம் பிடிக்கிறதுக்காக உப்பு எப்பவுமே போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து எந்த சாஸுமே சேர்க்க போகிறதில்ல. இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே பண்ணுறதுக்கு தான். வத்தல் பொடி காரத்தை வந்தால் போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். ஒரு டீஸ்பூன் அளவு கா வத்தல் பொடி, அப்புறமா மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி, அப்புறமா சோயா சாஸ்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக தான் நம்ம ஒரு சர்க்கரை போட போகிறோம். வெல்லம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்ந்து வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கலப்பிச்சு அதையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் ரைஸ் இருக்கும்ல, நான் பாஸ்மதி அரிசி வச்சுருக்கிறேன். நீங்கள் மாதிரி சாப்பாடு அரிசி இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற ரைஸும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். வந்ததுக்கப்புறமா ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் அது போட்டுக்கோங்க. அது ஆப்ஷன்ஸ் தான். ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைனா கூட இப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக கூட இருக்கும். எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க. அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஃப்ரைட் ரைஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye, thank you.